Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த white colour Toyota Premio car பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது. இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஓனர், முதலாவது ஓனர், அதாவது ஒரு கை பாவனையோடையே விற்பனைக்காக நிற்கிது. ஃபர்ஸ்ட் ஓனருடைய விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இப்போ வரையும் கரெக்டாக எவ்வளவு மைலேஜ், எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லியும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் ப்ரைஸும் சொல்லுவேன். ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு நினச்சிங்கன்னு சொன்னால், நான் வீடியோ கடைசியில் சொன்ன பிறகு ப்ரைஸ் சொன்ன பிறகு ப்ரைஸ் ஓகேன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த காரை விற்பனை செய்கிற இருக்கிறவட்ட கண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு நான் கொமெண்டில் தாரேன். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸுக்கு இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களை டைம் இப்படி வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது, அது என்னுடைய யூடியூப் சேனலில் அதில் என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களை என்னுடைய யூடியூப் சேனல் மற்றும் டிக்டாக் மூலம் நீங்கள் சேல்ஸ் பண்ணி கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது Toyota Premio car white colour. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 2016ஆம் ஆண்டு 2016 மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2017 2017ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. நான் தொடக்கத்திலே சொன்னது போல் இது ஃபர்ஸ்ட்டு ஓனரோடையே நிற்குது. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் செகண்ட் ஓனர் ஆவீங்க, ரெண்டாவது ஓனர் ஆவீங்க நீங்கள் தான். இது முதலாவது ஓனருடைய இப்போ விற்பனைக்காக நிற்கிது. இப்போ வரையும் இந்த கார் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 88,600 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குது. Genuine mileage 88,600 kilometres only இந்த வெஹிக்கிள் ஓடி இருக்குது. என்று சொன்னால் ஃபர்ஸ்ட் ஓனர்னு சொல்லும்போது தெரியும் உங்களுக்கு, அவர் ஓனர் நீட்டாக பாவிச்சிருக்கிறார் என்று அதிக கிலோமீட்டர் ஓடாமல் கொஞ்சமாக ஓடி இருக்குது. ஓகே, காரை பாருங்கள், கார் செம்ம க்ளீனாக இருக்குது, பர்ஃபெக்ட் கண்டிஷனில். CAV number உங்களுக்கு மறைச்சிருக்கு. இங்கிலீஷ் இதோட விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, நார்மலாக எல்லாமே சொல்லிட்டேன். இத்தனை ஆண்டு வந்து இத்தனை ரெஜிஸ்டர் எல்லாம் சொல்லியாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த காருக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் தான் சொல்ல போகிறேன். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜெனூனாக உண்மையாகவே ஒரு கார் தேடி கொண்டுருக்கீங்க, அதுவும் இந்த பிராண்ட் தான் தேடுறீங்க, இந்த கார் உங்களுக்கு ஓகே நினச்சிங்கன்னு சொன்னால் நான் ப்ரைஸ் சொன்ன பிறகு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காருக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,60,00,000, 1 crore 60 lakhs இந்த காருக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜெனூன் பையர்ஸ். உண்மையாக நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் நீங்கள் குறைச்சி எடுக்கலாம். நீங்கள் நம்பர் கேட்கும்போது நம்பர் தந்தால் நீங்கள் நேரடியாக அவரோட கதைக்கலாம். இந்த காரை யார் விற்பனை செய்ய போகிறாங்களோ நீங்கள் அவருடைய நேரடியாக கதைச்சு இந்த காரை போய் நேரடியாக பார்த்து குறைகள் இருந்தால் நிறைகள் இருந்தால் அவரோட நீங்கள் கதைச்சு குறைகள் இருந்துன்னு சொன்னால் நீங்கள் சொல்லி ப்ரைஸை நீங்கள் குறைக்கலாம். அவர் சொன்னது 1,60,00,000, அதுலேருந்து கட்டாயம் கொஞ்சமாக குறைச்சி தான் தருவாங்க. நீங்கள் போய் நேராக போய் பார்த்து இதை பற்றி அதிகமாக டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்கலாம். என்ன சொன்னால் ஃபாரினில் இருக்கிறவங்க இப்போ ஒரு என்ன சொல்ல ட்ரெண்டிங்காக மாறிக்கொண்டிருக்குது. ஃபாரின்லேருந்து வாகனங்கள் எடுத்து விடுறாங்க. இப்படியான வாகனங்களை எடுத்து அவங்க ஃபாரினில் இருக்கிற காசுக்கு இங்கே எடுத்து விட்டால் கட்டாயம் அது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு உபயோகமான ஒரு வியாபாரமாக தாண்டி உபயோகமான ஒரு செயல்பாடு தான். என்ன சொன்னால் காசை ஒரு என்ன சொல்ல பேங்கில் போட்டு சும்மா ஒரு இதில் சேவிங்காக வாரதை விட இப்படி ஒரு பொருளை எடுத்து விட்டோம்னு சொன்னால் கட்டாயம் அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதை பார்க்கும்போது கட்டாயம் இந்த லண்டன் சுவிஸில் இருக்கிறவங்க அதிகமாக, ஃப்ரான்ஸ் எல்லாம் இருக்கிறவங்க, ஜெர்மனில் இருக்கிறவங்க அதிகமாக இப்படியான வாகனங்கள் எடுத்து விடுறாங்க. அவங்களுக்கு அப்படியான ஆட்கள் நீங்கள் ஃபாரின்லேருந்து பார்த்து கொடுந்தீங்க, இந்த கார் உங்களுக்கு ஓகேன்னு வச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நம்பர் தரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இதை விற்பனை செய்கிற ஆளோட நீங்கள் கதைக்கலாம். வீடியோ பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இப்படியான ஒரு வீடியோ தான் தேடிக்கொண்டு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இப்போ ஒருக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.